சொந்தங்களை உறவுகளை ஒருவரின் பிறவி குணம் என்பது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், தான் பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும், பேரன் பேத்திகளாக இருந்தாலும், எந்த சு சொந்த பந்தங்களாக உறவுகளாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது. அவர்களை எதை செய்ய வந்தார்களோ அதில் அதை செய்வதுதானே அவர்களின் தலைவிதி. இதை நீங்கள் மாற்றியமைக்க முடியுமா? முடியாது. ஒரே நின்று வேடிக்கை பாருங்கள். பந்த வாசல் அவர்கள் அறிவுரை கூறுகிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள். இது உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்கள். ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.